மத்திய பிரதேச மாநிலம் ஜபல்பூரை சேர்ந்த 10ஆம் வகுப்பு படிக்கும் 15 வயது சிறுமி ஒருவர் உத்தரகாண்ட் மாநிலம் ஹரித்வாரில் தனியாக சுற்றி கொண்டிருந்தார். அவரின் நடவடிக்கையில் சந்தேகமடைந்தவர்கள் இது குறித்து போலீசாருக்கு தகவல் கொடுத்துள்ளனர். போலீசாரும் அந்த பெண்ணை அழைத்துச் சென்று விசாரித்த போது அவர் தான் யார் என்பது குறித்தும் யாருடன் ஹரித்வார் வந்தார் என்பது குறித்தும் தெரிவித்திருக்கிறார். மத்திய பிரதேசத்தைச் சேர்ந்த அந்த பெண் தனது காதலனான முகுல் வயது 19 என்ற வாலிபருடன் தான் ஹரித்வார் வந்திருப்பதும் தெரிய வந்தது. அதோடு அந்த பெண்ணிடம் மேற்கொண்டு விசாரணை நடத்தியதில் அந்த பெண் தனது காதலுடன் சேர்ந்து தனது தந்தை மற்றும் அதற்கு சாட்சியாக இருந்த 8 வயது சகோதரனை கொலை செய்து அவர்களுடைய உடல்களை துண்டு துண்டாக வெட்டி ஃப்ரிட்ஜில் வைத்துவிட்டு தப்பி வந்திருப்பதும் தெரிய வந்தது. மார்ச் 15ஆம் தேதி, அதாவது 2 மாதங்களுக்கு முன்பு அந்த பெண் தனது காதலுடன் சேர்ந்து தனது தந்தை மற்றும் சகோதரனை கொலை செய்துவிட்டு ஹரித்வார் தப்பி வந்திருக்கிறார். ஆனால் நாடு முழுவதும் 2 மாதங்களாக சுற்றித் திரிந்த பிறகு முகுல் சிறுமியை விட்டுவிட்டு தப்பிச் சென்று விட்டார். பின்னர் சிறுமியை கைது செய்து ஹரித்வார் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரித்து வருகிறார்கள். அவரிடம் விசாரித்த போது அவர்கள் கொலை செய்த பிறகு நாடு முழுவதும் சுற்றியிருப்பதும் தெரிய வந்தது. மும்பை, பூனே, பெங்களூரு, மதுரா, விருதாவன் போன்ற இடங்களுக்கு சென்று சுமார் 2 லட்சம் ரூபாய் அளவுக்கு செலவுகளும் செய்துள்ளனர். முதலில் ராய்ப்பூர் சென்றுள்ளனர். அங்கிருந்து மும்பை, பூனே, பெங்களூரு அங்கு சென்றுவிட்டு டெல்லிக்கு வந்துள்ளனர். டெல்லியிலிருந்து மதுரா, விருதாவன் சென்றுவிட்டு கடைசியாக ஹரித்வார் வந்துள்ளனர். மைனர் பெண் கொலை செய்துவிட்டு தப்பிச் சென்ற போது தன்னுடைய தந்தையின் ATM கார்டையும் கையோடு எடுத்து சென்றிருக்கிறார். அவர் எடுத்துச் சென்ற கார்டை போலீசார் முடக்காமலும் இருந்துள்ளனர். ஜபல்பூர் போலீசார் ஏற்கனவே இந்த வழக்கை விசாரித்துக் கொண்டும் இருக்கிறார்கள். அவர்கள் சிறுமியிடம் அனைத்து ஆதாரங்களையும் காட்டி விசாரித்தனர். இது குறித்து போலீஸ் கண்காணிப்பாளரான ஆதித்யா கூறுகையில், சிறுமி தனது தந்தையின் கார்டை பயன்படுத்தி சுமார் 2 லட்சம் ரூபாய் வரை எடுத்திருக்கிறார். கார்டை தடை செய்தால் அவர்களின் நடமாட்டத்தை கண்காணிக்க முடியாது என்பதால் நாங்கள் தடை செய்யாமல் இருந்தோம். ஆனால் ATM கார்டில் தினமும் 1000 ரூபாய்க்கு மட்டுமே எடுக்கும் வகையில் கட்டுப்பாடுகளையும் உருவாக்கினோம். இதனால் அவர்கள் உஷாராகி ATM கார்டை பயன்படுத்துவதை நிறுத்தினர். இதனால் பணம் காலியாகி கோயிலில் தங்கி பொது உணவகங்களில் சாப்பிட்டு வாழ்ந்து வந்துள்ளனர். இந்த நிலையில்தான் அவர் தனியாக சந்தேகத்திற்கு இடமளிக்கும் வகையில் அலைந்ததால் அவரை பிடித்து விசாரித்த போது உண்மையை ஒப்புக்கொண்டார் என்றார். ஜபல்பூர் போலீசார் ஏற்கனவே இந்த வழக்கை விசாரித்துக் கொண்டிருந்த போது தனது உறவினர்களுக்கு அந்த சிறுமி வாய்ஸ் மெசேஜ் அனுப்பியும் வைத்துள்ளார். அதில் முகுல்தான் கொலை செய்தான் என்றும் குறிப்பிட்டும் இருந்தார். ஆனால் கண்காணிப்பு கேமரா பதிவுகளை ஆய்வு செய்த போது இருவரும் சேர்ந்து தப்பிச் சென்றது தெரிய வந்தது. இதையடுத்து ஜபல்பூர் போலீசார் 2 பேரையுமே தேடி வந்தனர். சிறுமியை காதலித்த நபர் தலைமறைவாகிவிட்டார். அவரை போலீசார் தேடி வருகிறார்கள். கடந்த ஆண்டு செப்டம்பர் மாதம் முகுல் சிறுமியுடன் வீட்டை விட்டே ஓடினார். இதனால் அவர் கைது செய்யப்பட்டு சிறையிலும் அடைக்கப்பட்டார். ஜாமீனில் வெளியே வந்தவுடன் மைனர் பெண்ணுடன் சேர்ந்து அந்த பெண்ணின் தந்தையை கொலை செய்ய முகுல் திட்டம் தீட்டியிருப்பதும் தெரியவந்தது.